வணக்கம் உறவுகளே, நான் இப்போ எங்கே போய் கொண்டிருக்கிறேன்னு சொன்னால் கிளிநொச்சி டவுனுக்கு வந்துட்டேன். என்னென்னு சொன்னால் முருகண்டி பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தால் போகிற பாதை இருக்கு தானே, இந்தியன் வீடு திட்டம் என்று சொல்கிறாரு. அந்த இடத்துக்கு வந்து ஒரு உதவி ஒன்று கொடுக்குறோக்கு ஜேர்மனில் இருந்த ஒரு அண்ணா வந்து உதவி திட்டம் ஒன்று தந்தவர். 35,000 ரூபா காசு ஒன்றே கொடுக்கணும். அப்போ நான் வந்து இப்போ கிளிநொச்சி டவுனுக்கு வந்துட்டேன். அடுத்த வந்து அப்படியே அந்த இடத்துக்கு போய் கொடுத்துட்டு சந்தோஷமாக அதுகளை பார்த்து கொண்டு போக வேண்டியான். என்னென்னு சொன்னால் இந்த உதவி திட்டம் வந்து நான் போட்டு வீடியோ போட்டு எனக்கு வேற இல்லை, வேறு ஒரு யூடியூப் சேனலில் இருந்து பார்த்து என்னைய தொடர்பு எடுத்து கேட்டார். இப்படி ஒரு வீடியோ பார்த்து நான் அந்த வீடியோவுக்கு நீங்கள் போய் இந்த உதவியை கொடுக்குறீங்களோ, உங்களால் எப்போ போக முடியுமான்னு கேட்டார். எனக்கு தெரியும் தான் உதவின்னு சொன்னால் உடனே பழிக்கிட்டுருவேன். நான் சொன்னேன் நாளைக்கு ஞாயிறுன்னா பிரச்சனை இல்லை போய் கொடுப்போம் நான் சொன்னேன். ஓகே தான் அப்படின்னு சொல்லி இப்போ அவர் சொல்லி விட்டதால போய் கொண்டிருக்கிறேன். ஏன் நான் இதை இப்படியே கதைக்கிறேன்னு சொன்னால் கிளிநொச்சியை வந்தவருக்கா காட்டலாம் தானே, கிளிநொச்சி பஜாரை வந்தவருக்கா அப்படியே காட்டி கொண்டு போகலாம் தான் நான் இதை வந்து அப்படியே ஒரு வீடியோவாக எடுத்துட்டு போகிறேன். ஓகே உறவுகளே, இந்த வீடியோக்களை தட்டாமல் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நல்ல நல்ல வீடியோக்கள் நான் தருவேன். கண்டிப்பாக உங்களோட ஆதரவு எனக்கு ஒருக்கா தந்தால் நல்லா சொன்னால் நானும் பாவம். ஓகே, நன்றி.
வணக்கம் உறவுகளே. என்னென்னு சொன்னால் எனக்கு வந்து நான் வந்து இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் முருகண்டி பொன்னகர் 50 வீட்டு திட்டம், இந்தியன் வீட்டு திட்டமா. என்னென்னு சொன்னால் ஜேர்மனில் இருந்து நாகராசா சண்முகலிங்கம் என்று சொல்கிற அண்ணா வந்து ஒரு 35,000 ரூபா காசு வந்து இந்த குடும்பத்துக்கு கொடுக்க சொல்லி என்னை கேட்டாப்போல நான் வந்து இருக்கிறேன், கொடுக்குறேன். 5 10 15 20 25 30 35 எண்ணி பாருங்க. என்ன காரணம்னு சொன்னால் ஒரு எண்ணி போட்டு சொல்லுங்க.
35,000 ரூபா.
ஆ சரி. வேல் வந்து வேறு ஒரு இதால் யூடியூப் சேனலால் வீடியோ போட்ட இடத்துல பார்த்து என்னையே அனுப்பி விட்டுருந்தவர், இப்படி இந்த காசும் கூட அக்கௌண்ட்டுக்கு போடுறேன்னு போயிருக்க அதை கொடுங்கோண்டு. மற்றது நீங்கள் கதைங்க, உங்களோட பிரச்சனையை சொல்லுங்கள். அவளுக்கு வந்து இந்த உதவிகள் வந்து கிடைக்கலையாம். இதுதானா அந்த கனகாலத்துக்கு அப்புறம் இந்த வீடியோவை பார்த்து வந்த உதவியாம். அப்போ அவையில் வந்து அந்த காணி வீடு இல்லைன்றதான் அவன் அந்த பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி இப்போவும் அந்த அண்ணாவோட கதைச்சது. இந்த உதவி தந்த அண்ணாவோட நான் ஃபோனில் கதைக்க விட்டுனான். நீங்கள் ஒரு கபலங்கமாக சொல்லுங்க.
நான் கல்யாணம் முடிச்சு 12 வருஷம். இந்த இந்தியன் வீட்டு திட்டத்தில் தான் இந்த பதிவு எல்லாமே இருக்குது. எனக்கு இது வரைக்கும் ஒரு காணியும் எதுவுமே இல்லை, எந்த ஒரு இது உதவியும் இல்லை. எனக்கு 4 பிள்ளைகள், அவர் இல்லை, அவர் விட்டுட்டு போய் இப்போ இருக்கிறார். அங்கே போய் கோர்ட்ஸில் வழக்கு போட்டிருக்கு, வழக்குக்கு வாரதும் இல்லை. காணிக்கு நான் தெரியாத இதே இல்லை. இப்போ அந்த அண்ணா காணி ஒன்று தாரேன்னு சொல்லி இருக்கிறார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. மற்றது உங்களோட நம்பர் நான் வந்து அவர் நேரடியாக நீங்கள் கதைச்சி இதுகளை பாருங்க. சரியா? பிரச்சனை இல்லை. அவர் நல்ல அண்ணா. ஏன்னு சொன்னால் அவர் ஃபோன் எடுத்து இவ்வளோ காசு போடுறேன் கொண்ட கொடுக்குரிய தம்பின்னு கேட்டுட்டு போட்ட காசு வந்து 10 நிமிஷத்தில் எடுக்கிற மாதிரி தான் போட்டவர். அப்போ ஞாயிற்றுக்கிழமை நான் வந்திருக்கிறேன். நல்லதாக்கா, நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்க.
கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு இதில் வந்து இப்போ எங்கட வீடியோக்களும் வெளியில் போவேக்குள்ள வேறு யாரும் அப்படி எதுவும் ஒரு உதவி திட்டம் அப்படி கேட்டு இப்படி ஒரு இது வந்தால் நான் அந்த அண்ணாவுடைய காய்ச்சி அந்த பிரச்சனைகளை தெரியப்படுத்தி விடுறேன். ஓகேக்கா, நன்றியா.
நன்றி அண்ணா.
நன்றி, அவருக்கு நன்றி சொல்லி
நன்றி அண்ணா. இந்த காசு தந்ததுக்கு எனக்கு பெரும் உதவி. எனக்கு மிக்க நன்றி அண்ணா.
சரி. இது வந்து அம்மாக்களோட இருக்கிறீங்களா?
அம்மா சொல்கிற காணி தானே.
ஆஹா.